சாமை அரிசி கஞ்சி வைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு, இது ஒரு டம்ளருங்க, இந்த அளவுக்கு நம்ம சாமை அரிசி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அழுக்கு எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். வடிகட்டிட்டு ஒரு நாலஞ்சு டைம் இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சாறு டைம் நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ என்ன பண்ணணும் பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்கேன், மறுபடியும் ஊற்றிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்சிடலாங்க. சிறுதானியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. ஸோ அவ்வளோக்கா யாருமே அது விரும்புறதில்ல. ஆனால் வாரம் ஒரு ரெண்டு டைம்னாச்சும் சாமை அரிசி கண்டிப்பாக கஞ்சியோ இந்த வெஜிடபிள்ஸ் போட்டோ நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் வெந்துடும். நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து குக்கரில் அப்படியே ஊற்றிடலாம். நிறைய தண்ணி ஊற்றணும், கஞ்சி தானேங்க, தண்ணி நிறைய இருக்கணும். பெப்பர் போட்டுடலாம், சீரகம், உப்பு போட்டுடலாம். பாருங்கள், ஒரு டம்ளருக்கு ஒரு நாலஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, தப்பில்லை. ஸோ இது அடுப்பில் வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு விசில் விட்டுறலாங்க. வெந்துருச்சுங்க. இந்தா எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் பாருங்க கெட்டி ஆயிடுச்சு. நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு. இனி வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படுற தண்ணி ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங். பாய்.